வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20 பேருக்கு அளவான சாப்பாடு. நாங்கள் இந்த சாப்பாட்டை வந்து அன்பளிப்பு செய்ய போகிறோம். இந்த சமையலை வந்து நான் மட்டும் சமைக்க போகிறதில்ல, என்னுடைய கணவரோடு இணைந்து தான் சமைக்க போகிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய கணவர் தான் இதில் மெயின் குக்காக இருக்க போகிறார். என்னென்னு சொன்னால் இறைச்சி கறியெல்லாம் சமைக்கிறதுல உண்மையில் நல்ல சுவையாக சமைச்செடுக்கிறதுல அவரை அடிக்க யாருமே இல்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்ல வடிவாக சமைச்செடுப்பார். ரெண்டபடியாக அவரும் இன்றைக்கு என்னுடைய சமையலோடு இணைஞ்சிருக்கிறார். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறது மூலம் எப்படியெல்லாம் சமைக்கிறோம், என்னென்னலாம் சமைக்கிறோம்ன்றதை அறிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு முதல் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பார்த்தால் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதல் கத்தரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஒரு பிரட்டல் குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். அந்த பிரட்டல் குழம்புக்கு நீங்கள் ஒரு கத்தரிக்காயை எடுத்து அதை துண்டு துண்டுகளாக்கி போட்டு இப்படி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக வரும். இந்த கத்தரிக்காய்களை வந்து நல்ல வடிவாக இப்படி சின்ன நறுக்கிட்டு இதுக்கு மேலே வந்து நாங்கள் உப்பும் மஞ்சளும் தூவ வேணும். உப்பையும் மஞ்சளையும் தூவி போட்டு நாங்கள் பொரிச்சோம்னு சொன்னால் அதில் அந்த உப்பும் மஞ்சளும் கொஞ்சம் சுவரி வரும். ரெண்டபடியாக கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பாருங்க, நான் இப்போ மஞ்சள் போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு போடுறேன். ரெண்டையும் போட்டு நல்ல வடிவாக நீங்கள் கிளறி எடுக்க வேணும். கிளறி எடுத்துட்டு இப்படி நல்ல வடிவாக கலகலண்டு பொரித்து ஒரு கோல்டன் ப்ரௌனில் வர வேணும். இது வந்து ஆரம்ப நிலையை தான் காட்டுறேன். ஆனால் பொரிச்சு எடுக்க ஒரு கோல்டன் ப்ரௌனில் நல்ல அழகாக பொரிஞ்செடுத்த பிறகு நீங்கள் அதை வெளியில் எடுத்து வச்சுட்டு பிறகு இன்னொரு சட்டிக்குள்ள எண்ணெய் விட்டு கடுகு, பெருஞ்சீரகம், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு உள்ளியும் போட வேணும், இஞ்சியும் போட வேணும். வடிவாக இடிச்செடுத்து போட்டு நல்ல வடிவாக கொதிக்க இந்த வதக்கி போட்டு அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டொமாட்டன் பேஸ்ட் இருக்குத்தானே அதுலேயும் கொஞ்சம் போட்டு வதக்கி போட்டு பிறகு வந்து கறித்தூள், நாங்கள் பாவிக்கிற கறித்தூளையும் போட்டு நல்ல வடிவாக அதையும் கொஞ்ச நேரம் வடிவாக வதக்கி போட்டு அதுக்குள்ள வந்து தூள், பால், உப்பு எல்லாம் அளவாக போட்டு மஞ்சள் போட்டு தான் பொரிச்சு நாங்கள் இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சளாக போட்டு வடிவாக அந்த குழம்பு கலவையை நல்லா கொதிக்க விட்ட பிறகு இந்த கலகலண்டு நல்ல வடிவாக பொரிச்சு எடுத்து நாங்கள் தானே இந்த கத்தரிக்காயை, அந்த கத்தரிக்காயை பொரிச்ச கத்தரிக்காயை அதுக்குள்ளே போட்டு நல்ல வடிவாக குறைஞ்ச சூட்டில் அளவான சூட்டில் நாங்கள் வச்சு அதை கொதிக்கிற நிலை அடங்கும் வரையும் எடுத்தோம்னு சொன்னால் இப்படி ஒரு அழகான பிரட்டல் கத்தரிக்காய் குழம்பு உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்க, நல்ல சூப்பரான நல்ல சுவையான நல்ல கலராகவும் இருக்குது, நல்ல வாசமும் அடிக்குது. நாங்கள் இப்போ அந்த கத்தரிக்காய் பிரட்டல் குழம்பை நாங்கள் இப்போ என்னுடைய கணவர் தான் எல்லாம் அழகாக பேக் பண்ணி கொண்டிருக்கிறார். எல்லாம் பேக்கிங் செய்கிறதுலுமே அவர் நல்ல கெட்டிக்காரன், நல்ல வடிவாக எல்லாம் நீட்டாக அழகாக ஒன்றும் அலுங்காமல் குலுங்காமல் நல்ல வடிவாக கொட்டுண்டாமல் எல்லாம் கரை ஓரங்கள் எல்லாம் வடிவாக அமர்த்தி நல்ல வடிவாக பேக் பண்ணுவார். அதிலும் அவர் திறமையானவர். பாருங்க, அவர் தான் எல்லாம் பேக் பண்ணி கொண்டு இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோவாவில் ஒரு வெள்ளைக்கறி. இந்த கோவா வெள்ளைக்கறிக்கு வந்து நான் உப்பு போட்டு தண்ணி வச்சிருக்கிறேன். அந்த தண்ணிக்குள்ள தான் முதல் கோவாவை வெட்டி போடுறேன். ஏன்னு சொன்னால் சில வேளையில் பூச்சிகள் ஏதாவது புழுக்கள் ஏதாவது இருக்கலாம். அப்போ உப்பு தண்ணிக்குள்ளே போட்டோம்னு சொன்னால் அது இறந்துடும். அதே நேரத்தில் அந்த கோவாக்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னபடியாக இதை நல்ல வடிவாக சின்னனாக வெட்டி கொண்டிருக்கிறேன். இதை சீவியும் எடுக்கலாம். ஆனால் கணக்கா கோவாண்டபடியாக சீவி எடுக்கிறதுக்கு வந்து அதிக நேரம் பிடிக்கும். என்றபடியாக நான் மளமளண்டு கத்தியாலேயே வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போடுறேன். போட்டுட்டு நான் ஒரு இந்த சட்டிக்குள்ளே வந்து கோவாவை போட்டு அதுக்கு மேலே பச்சை மிளகாய், உள்ளி, வெங்காயம், கறிவேப்பிலை, உப்பு, கொஞ்சமாக ஒரு மஞ்சளும் போட்டு வடிவாக அழகாக அவிஞ்ச பிறகு பாலை விட்டு, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஃபுல் க்ரீம் விடலாம், அதாவது இங்கே ராமன்னு சொல்கிறது, அதையும் விட்டு அழகாக வதக்கி எடுத்தால் இப்படி வரும். மற்றது அதுக்கு மேலே நாங்கள் தாளிப்பும் செய்து போட வேண்டும். தாளிப்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு வடிவாக தெரியும். கடுகு, செத்த மிளகாய், பெருஞ்சீரகம், வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு நல்ல ஒரு தாளிப்பு செய்து போட்டு பிரட்டி விட்டால் இப்படி அழகான ஒரு வெள்ளைக்கறி, கோவா வெள்ளைக்கறி வந்துடும். இப்போ அதையும் என்னுடைய கணவர் வடிவாக பேக் பண்ணுறதுக்கு போட்டு கொண்டிருக்கிறார் பாருங்கோ. இந்த கோவாவும் நல்ல ஒரு வாசனையோட நல்ல ஒரு சுவையை தான் தந்திருக்கு. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்த நாங்கள் நல்ல அழகாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, பேக் பண்ணுறதை பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது. சாப்பிடணும் போல தான் இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு பேக்கிங் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. அப்படி மூடியெல்லாம் போட்டுட்டு பிறகு மேலே பொலியெல்லாம் போட்டு பேக் பண்ணுறார். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் தூரத்துக்கு கொண்டு போகிறது, எந்த வித கொட்டுதலும் இருக்கப்படான்னு சொல்லி நாங்கள் வெள்ளை சாதம், அதாவது சோறு வந்து வெள்ளை பசுமதி அரிசி தான் போட்டு நாங்கள் ரைஸ் குக்கரிலும் போட்டு நாங்கள் இப்படி 2 தரமும் போட்டு வடிச்சும் எடுத்த நாங்கள். ஏன்னு சொன்னால் ரைஸ் குக்கரில் போட்டு எங்களுக்கு காணாது என்றபடியாக நாங்கள் 3 தரம் இப்போ இதே அளவு சாதத்தை வடித்து எடுத்திருக்கிறோம் பசுமதி ரைஸில். அந்த பசுமதி ரைஸுக்குள்ள வந்து அவியக்களை நான் வந்து பிரிஞ்சியில் மற்றது ஏலக்காய், உப்பு எல்லாம் போட்டுத்தான் வடிவாக அழகாக அவிச்சு இந்த சாதத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, நல்ல பூ போல் வடிவாக அவிஞ்சு வருது. பாருங்க, அங்கே பிரிஞ்சியில எல்லாம் மேலால் மிதக்குது. என்னென்னு சொன்னால் இந்த சாதம் வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல இருக்கும். பாருங்க, சட்டியிலும் அவிய வச்சிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் மெயினான கறி, ஆட்டிறைச்சி கறி. நல்ல எலும்போட சுவையான சூப்பரான ஆட்டிறைச்சி. உடனடியாக நாங்கள் சூரிச் நகரில் போய் வேண்டின ஆட்டிறைச்சி. இந்த ஆட்டிறைச்சியை முழுமையாக சமைத்தது என்னுடைய கணவர் தான். ஏனென்றால் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி அழகாக ஆட்டிறைச்சி சமைக்கக்கூடிய இறைச்சிகள் எல்லாமே நல்ல சுவையாக சமைக்கக்கூடியவர் என்னுடைய கணவர் தான். ரெண்டபடியாக அவர் தான் இதை சமைச்சு எடுத்திருக்கிறார். முதல்ல வந்து எந்தவித தாளிப்பும் இல்லாமல் அப்படியே இறைச்சியை எல்லாம் வடிவாக கழுவி சுத்தம் செய்துட்டு சட்டிக்குள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டு நல்ல வடிவாக அவிய வைப்பார். அதுக்கு பிறகு கொஞ்சம் டொமாட்டன் பேஸ்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் அந்த வாசனை திரவியங்கள் ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கறிவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக அவிய வைப்பார். அதுக்கு பிறகு தூளெல்லாம் போட்டு அழகாக பிரட்டி எடுத்து இந்த நிலைக்கு கொண்டு வருவார். பாருங்கோ, தண்ணி குழம்பா கூட இல்லை, அந்த தண்ணி பதம் மாதிரி இருந்தாலும் அது ஒரு கட்டி குழம்பு. நல்ல ஒரு வாசத்தையும் கொடுக்குது, நல்லா பார்க்குறதுக்கு நல்ல வடிவாகவும் இருக்குது. பார்க்குற கறியை பார்க்க சாப்பிடணும் போலே இருக்கும். அப்படி சமைச்சா தான் அது சாப்பிட ஆசையாக இருக்கும். பாருங்க, நல்ல வடிவான அந்த குழாய் முள்ளுன்னு சொல்லுவோம் தானே, அந்த முள்ளெல்லாம் இது இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி சமைக்கும் பொழுது அதுக்குள்ளே நாங்கள் முள்ளுகளையும் போட வேணும். முள் போட்டால் தான் அதனுடைய சுவை வந்து கூடுதலாக இருக்கும். என்றபடியாக நாங்கள் முள்ளெல்லாம் போட்டு சமைச்சிருக்கிறோம். இப்போ அதையும் நல்ல அழகாக இது வந்து அந்த சூடு குறையாத ஒரு பாத்திரம். என்னென்னு சொன்னால் மரக்கறிகள் சூடு குறைந்தாலும் நாங்கள் மச்சக்கறிகளை வந்து சூடு குறையாமல் சூட்டோடு சாப்பிடக்க தான் அதனுடைய சுவை நல்லா அதிகமாக இருக்குது, சாப்பிடக்கூடியதாகவும் இருக்கும். ரெண்டபடியாக சூட்டை தாங்கக்கூடிய சட்டி இது. ஒரு 4-5 மணித்தியாலத்துக்கு சூடு இறங்காது, அப்படியே இருக்கும். ரெண்டபடியாக அப்படியான ஒரு சட்டிக்குள்ள தான் நாங்கள் அதை போட்டு பேக் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதையும் என்னுடைய கணவர் தான் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இப்போ நல்ல வடிவாக இதையும் பேக் பண்ணி மூடி எடுத்துட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு சம்பல் போட்டிருக்கிறோம். தக்காளிக்காய் சம்பல், தக்காளி பழச்சம்பல். தக்காளி பழத்தை அழகாக வெட்டி அதுக்குள்ள பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் வடிவாக வெட்டி போட்டுட்டு உப்பு போட்டு மிளகு போட்டு மிளகு தூளும் அழகாக தூவ வேணும். மிளகு தூளும் போட்டுட்டு அதுக்கு மேலே நாங்கள் சலாட்டுக்கு பாவிக்கிற சோஸ், அந்த சோஸையும் வடிவாக நாங்கள் கலந்து எடுத்து போட்டு அழகான ஒரு சோஸாக எடுத்திருக்கிறோம். இதை என்னுடைய கணவர் தான் முழுமையாக தயாரித்தவர். என்னென்னு சொன்னால் அவரும் நல்ல சுவையாக இந்த தக்காளி சம்பல் செய்கிறதுல அவரும் நல்ல ஒரு சிறந்தவர். ரெண்டபடியாக அவரே அந்த தக்காளி சம்பளையும் போட்டு பாருங்க நல்ல வடிவாக அழகாக இதை பேக் பண்ணி எடுத்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சமையல்கள் எல்லாமே முடிஞ்சு அழகாக பேக் பண்ணி எடுத்திருக்கிறோம். சோறு, இறைச்சி கறி, கோவாய் வெள்ளைக்கறி, கத்தரிக்காய் குழம்பு கறி, தக்காளி சம்பல் எல்லாமே முழுமையாக நாங்கள் பார்சல் செய்துட்டோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.